மகர ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. வெள்ளை மனசு கொண்ட நீங்கள் சில நேரங்களில் வெகுளித்தனமாக பேசி சிக்கிக்கொள்வீர்கள். விட்டு கொடுப்பவர்கள் எப்பொழுதும் கெட்டுப் போவதில்லை என்பதை அறிந்தவர்கள்தான் நீங்கள். புதன் சாதகமாக இருப்பதால் தாயாரின் உடல்நிலை சீராகும். தாய் வழி உறவினர்கள் மதிப்பார்கள். சூரியன் ஏழாம் வீட்டில் நுழைந்திருப்பதால் மனைவிக்கு அடிவயிற்றில் வலி, முதுகு வலி, தைராய்டு பிரச்சனைகள் வரக்கூடும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் மனைவி வழியில் உதவிகள் அதிகம் கிடைக்கும். மனைவி உங்களுடைய புதிய திட்டங்களை ஆதரிப்பார். ஆனால் 26ஆம் தேதி முதல் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் சென்று மறைவதால் கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் வரும். சிறு சிறு வாகன விபத்துகள் வந்து நீங்கும். மின் சாதனங்கள், மின்னணு சாதனங்களை எல்லாம் கவனமாக கையாளுங்கள். ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அடிக்கடி பழுதாகும் காலம். 27ஆம் தேதி முதல் ராகு கலஸ்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டிலும் ராசிக்குள்ளேயே கேதுவும் அமர்வதால் குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள் வெடிக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் பெரிதுபடுத்தாதீர்கள். மனைவிக்கு கர்ப்பப்பை கோளாறு, இரத்த அழுத்தம் வந்து போகும். உங்களிடம் இருக்கும் கெட்ட பழக்க வழக்கங்களை சுட்டி காட்டுவார். தலை சுற்றல், ஒற்றை தலைவலி, காய்ச்சல், தூக்கமின்மை, எதிலும் ஒருவித சலிப்பு, முன்கோபம் இவையாவும் வந்து நீங்கும். வருமானம் அதிகரித்தாலும் சேமிக்க முடியாமல் கையிருப்பு கரையும். ராசிநாதன் சனி லாப வீட்டில் நீடிப்பதால் உங்களுடைய நட்பு வட்டம் விரிவடையும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். வேற்று மொழிக்காரர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் உங்களுக்கு அதிகம் உதவுவார்கள். நாடாளுபவர்களின் நட்பு கூட கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பதவியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சகாக்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு குறையலாம். மாணவர்களை பொறுத்தவரை அன்றைய பாடங்களை அன்றே படியுங்கள். அலட்சியமாக இருக்காதீர்கள். கணிதம், ஹிந்தி பாடத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி படியுங்கள். டிவி பார்ப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை சிலரின் ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாற வேண்டாம். உயர்கல்வியில் அலட்சியம் இல்லாமல் இருங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். சந்தை நிலவரத்திற்கேற்ப சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஓரளவு குறையும். புது முதலீடுகளை தவிர்க்கவும். வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள் மூலமாக சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கமிஷன், எண்ணெய், பெட்ரோகெமிக்கல், கட்டிட உதிரி பாகங்களால் லாபமடைவீர்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளை நம்பி முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். சட்டத்திற்கு புறம்பான வகையில் யாருக்கும் உதவ வேண்டாம். சக ஊழியர்களால் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். அதிகாரிகள் ஒருதலை பட்சமாக நடத்துவதாக வருத்தப்படுவீர்கள்.
கலைத்துறையினரை பொறுத்தவரை கிசுகிசு தொல்லைகள் நீங்கும். புது வாய்ப்புகள் வரும். விவசாயிகளை பொறுத்தவரை நிலம் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் மகசூல் பெருகும். கடின உழைப்பால் இலக்கை எட்டு பிடிக்கும் மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் என்னவென்று பார்க்கலாம். ஜூலை 21, 22 மற்றும் 31, ஆகஸ்ட் 2, 3, 9, 10, 11, 12, 13 மற்றும் 14. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஜூலை 25ஆம் தேதி காலை 9:12 மணி முதல் 26, 27ஆம் தேதி பிற்பகல் 2:45 மணி வரை. உங்களுக்கான பரிகாரம்: சென்னை திருப்போரூருக்கு அருகேயுள்ள திருவடி சூலத்தில் அருளும் 54 அடி உயரமுள்ள கருமாரியம்மனை தரிசித்து வாருங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்கள். ஆக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த aadi matham என்பது வாழ்க்கையில் அவர்கள் பல புது விஷயங்களில் அடியெடுத்து வைக்கும் மாதமாக அமையும்.